ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இது ஒரு நுணுக்கமான பதிவுங்க. ஏழரை சனி முடிந்ததும் சனி அள்ளி தருவார் அப்படிங்கிறது உண்மையா? இப்படிதான் எல்லாருமே சொல்றாங்க. பொத்தாம் பொதுவா அவர் சொன்னார், இவர் சொன்னார், எங்க பாட்டன் சொன்னாரு, நாங்க பரபர பரம்பரையா ஜாதகம் பார்த்து பார்த்துக்கிட்டு வர்றோம், எங்கிட்ட கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்ற முதற்கொண்டு ஜோதிடத்தை இன்னைக்கு வந்து குருஜி ஐயாவை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க உள்பட ஜோதிடத்தை வந்து அறகுறையா தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிறவங்க, மேற்கொண்டு நம்ம ஆய்வு நோக்கத்துல பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாதவங்க இவங்க கூட சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ஏழரை சனி முடிஞ்சவொடனே சனி பகவான் அள்ளி கொடுத்துட்டு போவார். என்னத்தை அள்ளி கொடுப்பாரு? ஜோதிடமே அவருக்கு தெரியலைன்னு அர்த்தம். ஜோதிடத்துல வந்து ஒளி ஒளி தத்துவம் தான் நன்மை. அது முதல் ஒரு பாயிண்ட். இருட்டு கெடுதல். சுபக்கிரகங்கள் குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன். அதுல ஏன் சொல்றேன்னா வளர்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரன் வந்து சனிக்கு நிகரானவர், இருட்டு தானே. ராகு, இதுல மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல கிரகம் பார்த்துட்டா. இப்ப பாவத்துவமா சொல்றேன். அப்ப இந்த அமைப்புல சனி முழு பாவக்கிரகம்ங்க. செவ்வாய் கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா காவல்துறை இருக்கு, அவசியமானது. காவல்துறை இல்லைன்னா வந்து கலவரம் ஏற்படும்ல. அப்ப செவ்வாய் நல்லதுதான், நம்ம ரத்தத்துக்கு அவர் தானே. செவ்வாய் வந்து ஓரளவு ஏத்துக்கலாம். ரவுடிகளையும் சொல்லு கொடுப்பாரு, முன் யோசனை இல்லாம பேசுறவங்க முரட்டுத்தனம் அதுவும் இருக்கும். ஆனாலும் சனிக்கிட்டேலாம் வந்து அந்த ஒரு நல்லதே பார்க்க முடியாதுங்க. ஆயுள் வேண்டும், ஆயுள் வேணாம் தானே மதம் சொல்லுது, பிறவியே வேணாம் தானே சொல்லுது. இதுதான் தத்துவம். பிறவி வேணாம்னு சொல்லும் பொழுது சனி ஆயுளை கொடுக்குறாரு. அப்ப அவர்கிட்ட என்னதான் இருக்கு? முழு பாவக்கிரகம். சரியா? கடுமையா இருக்கும் பொழுது செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிட்டா ரொம்ப கெடுதல், சொல்லவே வேணாம். அப்படிப்பட்ட அமைப்பு. இப்ப ஏழரை சனி நடக்குதுங்க. இங்க வந்து மகர ராசிக்கு போட்டிருக்கேன் பொதுவா, இங்க சிம்ம ராசிக்கு போட்டிருக்கேன். அது அஷ்டம சனி சிம்மத்துக்கு இப்ப நடக்குது. மகரத்துக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இப்ப நான் சொல்ல வர்றதை பாருங்க. ஏழரை சனி முடிந்ததும் சனி அள்ளி தருவார். இப்ப மகர ராசிக்காரவங்க இருக்காங்க. ஜாதகத்துடைய வலு ஆரம்பத்துல ஜாதகம் எப்படி இருக்கு, தசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்புக்கு கூட தான் இந்த ஏழரை சனி பாதிக்குமா பாதிக்காதா, எறும்பு அடிச்சது மாதிரி இருக்குமா, கடப்பாறை வச்சு அடிச்சது மாதிரி இருக்குமா, இப்படிலாம் படுக்க போகுமா, உட்கார வைக்குமா, நடக்க நடக்க விடாம பண்ணுமா, இப்படிலாம் கணக்கு இருக்கு. எதன் வழியாக அந்த ஏழரை சனி பாதிக்கும் அப்படிங்கிற அமைப்புல நம்ம பார்க்கணும். சின்ன வயசுக்காரங்களுக்கு கடுமையா பாதிக்குங்கிறது பொதுவானதுதான். எத்தனையோ செல்வந்தர் வீட்டுல சின்ன வயசுக்காரங்களுக்கு என்ன பாதிக்க போகுது? ஜாதகம் யோகமா இருந்தா எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்ப வயதானவங்களுக்கு கூட படுத்தும் அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கிய சம்பந்தமா ஏழரை சனி கடுமையான அமைப்பு இறுதி காலம் கூட அதுல வரும் ஏழரை சனியில. அப்ப மாரகாதிபதி புத்திகள் தசாபுத்திகள் வந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி சேர்த்து வேலை செய்யும். கோல்சாரம் வந்து சைடு தான் அது வேலை செய்யும், அது வந்து மெயினா வேலை செய்யாது, அது சைடா வேலை செய்யும். சரியா? இப்ப மகரத்துக்கு ஏழரை சனி முடிஞ்சுங்க. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் நல்லா யோசனை பண்ணுங்க. எத்தனை பேருக்கு ரொம்ப கெடுதல் பண்ணுச்சு, எத்தனை பேருக்கு சிறிய அளவுல கெடுதல் பண்ணுச்சு. பருவ வயசுல கல்யாணம் வர்ற கல்யாணம் தசாபுத்தி ஆரம்பிச்சிடும். ஏழரை சனி குறுக்க வரும் பொழுது வர்றது பூரா நாளைக்கு சொல்றேன், இந்த சொல்றேன் சொல்றேன்னு தள்ளிக்கிட்டே போயிடும். அது ஜாதகத்தோட வலுவை பொறுத்து. ஏழரை சனியில கல்யாணம் ஆகிறதெல்லாம் இருக்கு. எனக்கெல்லாம் ஏழரை சனி தான் திருமணம் நடந்தது. அது தசாபுத்தி வலுத்தா ஒன்றும் செய்யாது, எதுவுமே செய்யாதுங்க. அப்ப கிரக பாவக பாவம்னு ராசி, அதோடைய இருட்டு வெளிச்சம், இதைத்தானே என்னுடைய ஆசான் வந்து குருஜி ஐயா சொல்றாங்க. சுபத்துவ பாவத்துவத்தை பார்த்தா தான் பலன் சொல்ல முடியும். எத்தனை பேருக்கு புரியுது? புரியாதவங்களை விட்டுருவோம், பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறோங்க. கிரக சுபத்துவ பாவத்துவத்துல தான் பலனே இருக்குங்க. அப்ப சில விஷயத்தை சொல்ற மாதிரி ஏழரை சனி முடிய தொண்டிக்கும் நல்ல தசாபுத்தி நடக்கும். அப்ப நல்லதும் நடக்காது, கெட்டுதல் கெடுதல் நடக்காதுன்னு அப்படியே மேனேஜ் பண்ணி போவாரு. ஏழரை சனி முடிஞ்சவொடனே கடுமையான தசாபுத்தி ஆரம்பிக்கும். ஐயோ எல்லாருக்கும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இப்ப தாண்டா எனக்கு ஏழரை சனிங்கிற மாதிரி ஒரு கடுமையெல்லாம் வரும். அப்ப என்னத்தை அள்ளி கொடுப்பாரு? கெடுதல் தானே கொடுக்குறாரு. இதை ஏன் பாக்குறது இல்ல, மொத்தமா ஏழரை சனி போகும்போது அள்ளி தருவாரு. சனி தசை வந்தா தானே அள்ளி தருவார். அப்படியே சனி நல்ல வெளிச்சமா இருந்தா அள்ளி தந்தாரும் அவருடைய தசாபுத்தி வரணும்ல. ஏழரை அமைப்பு செயல்படுத்துதா? தசாபுத்தி தசாபு நடக்கும் சம்பவங்களுக்கு ஏழரைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இது புரியவே இல்லை ரொம்ப பேருக்கு. நீங்க பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் என்னுடைய சேனல் Astro sai selvam யூடியூப்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு, பயனுள்ள வீடியோக்கள். ஜோதிடத்துடைய மறுபக்கம் பழமையா சொல்லப்பட்ட அதையெல்லாம் வந்து குருநாதருடைய அருளால் அதெல்லாம் புறக்கணிச்சுட்டு புதுமையா இப்ப எது சாத்தியப்படுதோ ஆய்வு நோக்கத்துல நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும், நீங்க பார்க்கலாம். ஷேர் பண்ணீங்கன்னா உங்களை நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்களும் என்னிடம் ஜாதகம் பார்க்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல எந்த ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கா, இனிமே வரப்போகுதா, அந்த அமைப்புல எப்படி இருக்கும், ஜென்மச்சனி என்ன செய்யும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திருநெல்வேலி வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னா கிரக விளக்கத்தோட ஏழரை சனி இப்படித்தான் உங்களுக்கு இருக்கும், அஷ்டம சனி இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாங்க. கிரக பாவக சுபத்துவ அமைப்புல கணக்கெடுத்தா நான் மட்டும் இல்லை யாருமே தெளிவாக சொல்லலாம். அதுக்கு பிராப்தம் வேணும். இப்ப இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்ச உடனே நல்ல சுபமான வருமா, கல்யாணம் நடந்துரும். கல்யாணம் வந்து கல்யாணம் நடக்கிற இந்த கல்யாணம் நடக்கிற யோகம் வந்துகிட்டு இருக்கும்போது ஏழரை சனி முடிஞ்ச உடனே தட்டிக்கிட்டே போய் முடிஞ்ச உடனே டபக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிரும், கல்யாணம் நடக்கும். சில பேருக்கு பாருங்க கல்யாணம் நடந்துரும், ஏழரை சனி ஆரம்பிச்ச உடனே குழந்தை பாக்கியத்தை தடுக்கும், முடிஞ்ச உடனே குழந்தை பாக்கியம் தரும். அப்ப குழந்தை பாக்கியம் தந்த உடனே சனி அள்ளி கொடுத்து, சனி தான் குழந்தை கொடுத்தாரா? தசா புத்தி தான் குழந்தைய கொடுத்தது. அதே மாதிரி ஏழரை சனி முடிஞ்ச உடனே ஒரு வீடை கட்டுவாரு, சனி தான் வீடை கட்ட கொடுக்குறாரா? சனி தசை நடந்தாத்தான் அந்த அமைப்பு. சனி தசை இப்ப அது யாராவது ஒருத்தருக்கு நடக்கும். எப்படின்னா சனி தசை நடந்துகிட்டு இருக்கும், நல்ல வெளிச்சமாவே நடக்கும். அப்ப ஏழரை சனி வரும்பொழுது சிறு சிறு தடங்களை வானம் தோன்றுவாரு, லேசா ஒரு சுவர் கட்டுவாரு, அப்படி நின்று போகும். ஒரு கல்யாணம் பேசுவாங்க, அப்படி நின்று போகும். இந்த சொல்றேன் சொல்றேன்னு எழுதிக்கிட்டே போவாங்க. எப்படியோ ஒரு வாய்ப்புல ஏழரை சனி முடிஞ்சாலும் நடக்கும். அப்ப அவருக்கு நடந்துருச்சு அப்படின்னா அவருக்கு ஒரு ஜாதகத்துல நடந்தோடனே அதை எழுதக்கூடாது. நூறு சதவீதம் எல்லாருக்கும் சரியானாத்தான் அதை வந்து நம்ம ஒரு நோட்ல எழுதி வச்சு அதை வந்து எல்லாத்தையும் பரப்பணும். அப்படிலாம் இல்லை. ஒரு புத்தகத்தை எடுத்தீங்கன்னா ஒரு வாரத்தையில பூரா பதில் நிரப்பி இருப்பாங்க. எல்லாருமே எழுதலாம். ஆனா ஆய்வு நோக்கத்துல சரியா எழுதுறது எல்லாருக்கும் பலனளிக்குதான்னு பார்க்கணும். அப்ப மகர ராசி இந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே இப்ப கஷ்டப்படுறவங்க இந்த ஜாதகம் பார்க்க வராங்க. ஏழரை சனி முடிஞ்சு பெரிய துன்பமா இருக்கியா, இப்பதான் நான் கடனை சிக்கியிருக்கேன்னு வர்றாங்க. தசாபுத்தி, கடுமையான தசாபுத்தி. ஏழரை சனி முடிஞ்ச உடனே கல்யாணம் நடக்க போகுது. எல்லாருக்குமே மகர ராசிக்காரங்க பேர் நடக்குது. குழந்தை பாக்கியம் பாக்கியம் கிடைக்கும். தசாபுத்தி நல்லா இருந்தா தான் அது கிடைக்கும். இல்லைன்னா கடுமையான ரொம்ப ஒரு தரித்திரமா இருக்கக்கூடிய ஜாதகம் இருக்கு பாருங்களேன். அந்த ஜாதகத்துல வருஷம் பூரா சொல்லுவாங்க, வருஷம் பூரா எனக்கு ஏழரை மகள் அந்த மாதிரி போகும். அப்ப ஏழரை சனி முடிந்ததும் சனி அள்ளி தருவாருங்கிறதெல்லாம் அதை ஏத்துக்கவே முடியாத வார்த்தைங்க. அப்படிலாம் சொன்னோம்னா ஜோசியமே கிடையாது. அடுத்து சிம்ம ராசிக்கு வாங்க. சிம்ம ராசி இப்ப ஆண் பெண்களுக்கு பொதுவானது வந்து வயசானவங்களுக்கு ரெண்டு சுத்து மூணு சுத்து போனவங்களுக்கு ஒண்ணும் செய்யாதுங்கிறது அது உண்டுதான். ஆனா உறுதி இருக்காது. அதை வந்து உறுதியா சொல்ல முடியாது. வயதான காலத்துல கடுமையான தசாபத்தி வந்தா அந்த அஷ்டம சனி சேரும்போது நடக்க விடாம பண்ணும், பல தொந்தரவுகளை கொடுக்கும். அதே மாதிரி திருமணத்துகளுக்கும் தடுக்கும். தசாபுத்தி அதாவது திருமண தோஷம் உள்ள ஜாதகத்துல செஞ்சு வைக்கிற நேரம் கல்யாணம் தவற நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும்போது இந்த அஷ்டம சனி அதுக்கு கோர்த்து விடு கோர்த்து விட்டுரும். அதையும் நம்ம ஜாதகத்துல அறியணும். அப்ப அஷ்டம சனி முடிஞ்ச உடனே இப்ப அஷ்டம சனி வீட்டுல இருக்கிறவங்க வீட்டுல கல்யாணம் நடக்குது, அஷ்டம சனி இருக்கிறவங்களுடைய வீட்டுல கல்யாணம் நடக்குது, அது எப்படி? அப்பதான் யோசிச்சு பார்க்கணும். அப்ப நம்ம தசாபுத்தியை தான் நம்ம பார்க்கணும். சிறு சிறு உறவு தொந்தரவுகளை கொடுக்கும், தீரும், கடுமையான தொந்தரவு கொடுக்கும். இப்படிலாம் வந்து அந்த ஜாதகத்துல அதோட கிரகத்துடைய அம்சத்தை பார்க்கணுங்க. பத்தாம் பதுவா சொல்லி வைக்கிறேன் தப்பு. அஷ்டமச்சனியா ஜாதகத்தை நோட்டை மூடிட்டு நீ அஷ்டமச்சனி முடிஞ்ச உடனே இருபத்தி ஏழுல வான்னு சொன்னா ஜாதகத்துக்கு என்ன பலன் சொல்றது? நம்ம பிரிச்சு பார்த்து சனி ஆரம்பத்துல எப்படி இருக்காரு இப்ப இதையும் சொல்லிடுறேன். இந்த ஜாதகத்துல பாருங்க, செவ்வாய் சனி இந்த ஜாதகம் வந்து பௌர்ணமி கிடையாது, அதுக்கு தான் சூரியனை போட்டிருக்கு, அமாவாசை அமைப்புல போய்கிட்டு இருக்கு. இப்ப செவ்வாய் சனி நேருக்கு நேரம் பாத்துக்கிறாங்க. அப்ப ஏழரை சனி சும்மாவே படுத்தும். அப்ப தசாபதி அடிப்படையில இது எப்படி நல்லா இருக்கும்? ஏழரை சனி முடிஞ்சு இந்த சனி செவ்வாய் தசை சனி தசை வந்து என்ன செய்வாரு? கடுமையாத்தனை இருக்கும், அள்ளிதான் தர மாட்டார், கில் மேற்கொண்டு கவுத்தி விடுவாரு. இதுலையும் பாருங்களேன், இங்கேயும் அமாவாசை அமைப்பு தான் போட்டிருக்கேன். செவ்வாய் சனி செவ்வாயுடைய நாலாம் பார்வை சனியுடைய பத்தாம் பார்வை இருக்கு. இந்த இடத்துலயுமே சனி என்ன தள்ளி தர போறாரு அப்படின்னா சொல்லவே கூடாது. ஜாதகத்தை பார்த்து தான் எந்த ஒரு பலனையும் சொல்லணும். உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி காலத்துல என்ன செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரத்தை ஹைலைட்டா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்னா இது எனது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக நீங்க விவரங்களை கேட்டுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய பயனுள்ள வீடியோக்கள் வரும், பாருங்க.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.